தமிழ்நாட்டில் அகரம் அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் மதுரை. தமிழ்நாட்டில் புதிய விமான நிலையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் ராமநாதபுரம், ராமேஸ்வரம். பத்து லட்சம் வரை மதிப்புள்ள சொத்துக்களை பெண்களின் பெயரில் பத்திரப்பதிவு செய்தால் எத்தனை சதவீதம் கட்டணம் குறைப்பதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது? ஆன்சர் ஒரு சதவீதம். அன்புச்சோலை மையங்கள் கீழ்காணும் யாரின் நலன் காக்க அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் மூத்த குடிமக்கள். கீழ்காணும் எந்த சிலை பேரறிவு சிலையாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் திருவள்ளுவர் சிலை. நொய்யல் அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் ஈரோடு, இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில். தமிழகத்தில் பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்கு மாதம் எவ்வளவு ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் இரண்டாயிரம். கீழ்காணும் எந்த மாவட்டங்களில் மாபெரும் நூலகம் அமைக்கப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் அனைத்தும் சரி. கடலூர், சேலம், திருநெல்வேலி. நாவாய் அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் ராமநாதபுரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டில் ஊரக பகுதிகளில் எத்தனை லட்சம் புதிய வீடுகள் கட்டப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ஒரு லட்சம். தமிழகத்தில் புதிய தொழிற்பேட்டை எத்தனை இடங்களில் அமைக்கப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ஒன்பது. ஐந்து ஆண்டுகளில் எத்தனை லட்சம் மகளிரை தொழில் முனைவோராக உருவாக்க இருநூற்றி இருபத்தி ஐந்து கோடி செலவில் பெருந்திட்டம் ஏற்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஒரு லட்சம். சென்னைக்கு அருகே எத்தனை ஏக்கர் பரப்பளவில் புதிய நகரம் உருவாக்கப்பட உள்ளது? ஆன்சர் இரண்டாயிரம். தமிழகத்தில் அடிப்படை அறிவியல் மற்றும் கணித ஆராய்ச்சி மையங்கள் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் சென்னை மற்றும் கோவை. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் யூபிஎஸ்சி, அதாவது யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு தயாராகிறவங்களுக்கு வந்து மாதம் எழு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வீதம் பத்து மாதங்களுக்கு வழங்கப்படுது. இதே முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி அடைஞ்சால் அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரமும், நேர்முக தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்கு வந்து ஐம்பதாயிரமும் வழங்கப்படுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் இதற்காக தமிழக அரசு வந்து பத்து கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் கீழ்காணும் எந்த திட்டத்திற்கு ஐநா விருது அளித்து சிறப்பித்துள்ளது? ஆன்சர் மக்களை தேடி மருத்துவம். இது வரைக்கும் ரெண்டு புள்ளி இருபது கோடி பேர் பயனடைஞ்சிருக்காங்க. மா தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை நிறுவனம் ஐம்பது கோடி செலவில் எங்கு நிறுவப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சென்னை. உயர்கல்வி பயிலும் மூன்றாம் பாலினத்தவருக்கு மாதம் எவ்வளவு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது? ஆன்சர் ஆயிரம். பூனாரை பறவைகள் சரணாலயமாக எந்த பகுதி அறிவிக்கப்பட அறிவிக்கப்பட உள்ளது? ஆன்சர் தனுஷ்கோடி, ராமநாதபுரம். எந்த நாட்டின் அறிவியல் மையத்துடன் இணைந்து சென்னையில் நவீன அறிவியல் மையம் நூறு கோடி செலவில் உருவாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் சிங்கப்பூர்.